வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழில் வெப்ப அலை, 5 பேர் பலி, மேலும் பலர் இறக்கலாம், வைத்திய நிபுணர் அதிர்ச்சி தகவல். நானே அம்மாவை கொன்றேன், 16 வயது மகன் வாக்குமூலம். வெளிநாட்டிலிருந்து நத்தார் பரிசு, பெண்ணிற்கு வந்த தொலைபேசி அழைப்பால் பறிபோன பணம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அதிக வெப்பத்தினால் ஏற்பட்ட வெப்ப பக்கவாதம் நோய் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஒரு விடுதியில் கடந்த வாரத்தில் மாத்திரம் 4 முதல் 5 வரையான இறப்புகள் பதிவாகியுள்ளதென வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், தற்பொழுது அதிகரித்துள்ள வெப்பநிலை காரணமாக உடலின் வெப்பநிலை அதிகரித்து வெப்ப பக்கவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. வெப்ப பக்கவாதம் மூலம் எமது விடுதிகளில் அனுமதிக்கப்பட்டிருந்த பல நோயாளிகளை இழந்து வருகின்றோம். இனிவரும் காலங்களிலும் வெப்பநிலை அதிகரித்து செல்லக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. எனவே வெப்பநிலை அதிகரிப்பை தடுக்கும் நோக்கில் அதிகளவான மரங்களை நட வேண்டும். பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களின் பாவனையை தவிர்க்க வேண்டும். பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் பாவனைகளின் அதிகரிப்பு மற்றும் அதிகளவிலான மரங்கள் அழிப்பு என்பவற்றின் மூலம் தற்பொழுது வெப்பநிலை அதிகரித்து காணப்படுகிறது. எனவே மக்கள் அனைவரும் வீட்டிற்கு வீடு மரங்களை நட்டு சுற்றாடலை குளிர்மையாக வைத்திருக்க வேண்டும். அதிக நீர் மற்றும் குளிர்மையான பானங்களை அருந்த வேண்டும். வயது போனவர்களுக்கு தண்ணீர் தாகம் எடுப்பது தெரியாது. எனவே நீராகாரங்களை தொடர்ச்சியாக வழங்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் உடலின் வெப்பத்தை குறைத்து வெப்ப பக்கவாதம் வராமல் தடுக்க முடியும் என தெரிவித்துள்ளார். அம்மாவின் கழுத்தை நானே நெரித்து கொலை செய்தேன் என 16 வயது சிறுவன் போலீஸ் விசாரணைகளில் தெரிவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை வீடொன்றிலிருந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த ஹெனடிக் ஜஸ்மின் எனும் 37 வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் தனது இரு பிள்ளைகளுடன் வசித்து வந்த நிலையில் அவரது கணவன் வெளிநாட்டில் வசித்து வருகின்றார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை வீட்டில் தாயும் மகனும் மட்டுமே இருந்துள்ளனர். மறுநாள் குறித்த பெண் உயிரிழந்துள்ள நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த பெண்ணின் மகனான 16 வயதுடைய சிறுவன் வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்ததுடன் வீட்டின் சுவர்களில் இரத்தக்கரைகளும் காணப்பட்டுள்ளன.
அது தொடர்பாக போலீசாருக்கு சந்தேகம் எழுந்த நிலையில் விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதனையடுத்து காணாமற் போன 16 வயது சிறுவன் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட சிறுவனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தானே தனது தாயின் கழுத்தை நிறுத்தி கொலை செய்ததாக வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனையடுத்து குறித்த சிறுவனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இந்நிலையில் குறித்த சிறுவன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெல்லிப்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காலி பிரதேசத்தில் உள்ள பெண்ணொருவருக்கு வெளிநாட்டிலிருந்து நத்தார் பண பரிசு கிடைத்ததாக கூறி அவரிடமிருந்து இரு தடவைகள் 30,000 மற்றும் 56,000 ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்ட ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மொரட்டுவை பிரதேசத்தை சேர்ந்த 30 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் போது கடந்த பிப்ரவரி மாதம் வெளிநாட்டிலிருந்து நத்தார் பரிசு வந்ததாக அந்த பெண்ணிற்கு சந்தேக நபர் அழைப்பு விடுத்துள்ளார். மீண்டும் சில நாட்களுக்கு அந்த பெண்ணுக்கு அழைப்பு விடுத்து பரிசாக கிடைத்துள்ள பணம் கருப்பு பணம் என கூறியுள்ளார். எனவே கொடுத்துள்ள வங்கிக் கணக்கில் மேற்குறிப்பிட்ட பணத்தை வைப்பிலிட வேண்டும், இல்லையெனில் கருப்பு பணம் வைத்திருந்ததற்காக சிறை செல்ல வேண்டியிருக்கும் என சந்தேக நபர் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து இந்த பெண் பயந்து சந்தேக நபர் வழங்கிய வங்கிக் கணக்கிற்கு பணத்தை வைப்பிலிட்டுள்ளார். வைப்பிலிட்ட பிறகு பரிசு பொருள் தொடர்பில் எந்த தகவலும் கிடைக்காததால் இந்த பெண் கடந்த பிப்ரவரி மாதம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசாரின் நீண்ட விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கொளியாப்பட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் 18 வயது காதலியை பார்ப்பதற்காக சென்று காணாமற் போன 32 வயது இளைஞனின் சடலம் மாதம்பி பிரதேசத்திலுள்ள காட்டிலிருந்து பிரதேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் தனது காதலியின் வீட்டிற்கு சென்றபோது காணாமல் போயுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். காதலியின் தந்தையான குறித்த சந்தேக நபர் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றிருந்த நிலையில் அவரது தாய் மற்றும் தந்தையை போலீசார் கைது செய்திருந்தனர். அத்துடன் இச்சம்பவத்திற்கு உதவி செய்ததாக மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். தலைமறைவாகியிருந்த பிரதான சந்தேக நபர் நேற்று குளியாப்பிட்டிய நீதிமன்றில் ஆஜராகியுள்ளார். 18 வயதான காதலி கர்ப்பமானதை அடுத்து அவரின் குடும்பத்தினரால் குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் கேரள மாநிலத்திலிருந்து செவிலியராக பணியாற்ற பிரித்தானியா செல்ல தயாராக இருந்த இளம்பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கேரளாவின் ஹரிபாட் பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய சூர்யா சுரேந்திரன் என்ற பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் பிரித்தானியா செல்ல தயாராக இருந்த நிலையில் அண்டை வீட்டாரிடம் விடைபெற சென்றுள்ளார். இதன்போது தொலைபேசி அழைப்பில் உரையாடியபடி தன்னை அறியாமலேயே ஒரு அரளி இலை மற்றும் பூவை பிடுங்கி மென்றதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்திற்கு செல்லும் வழியில் உடல்நிலை மோசமடைந்ததைத் தொடர்ந்து ஆலப்புழா மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அங்கு மருத்துவர்கள் அவர் சாப்பிட்ட இலை பூவின் விஷத்தை வெளியேற்ற முயன்றதுடன் உடல்நிலை சீராகவே அவர் வீடு திரும்பியுள்ளார். எனினும் அவரது உடல்நிலை மீண்டும் மோசமடைந்ததால் பருமலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பிரேத பரிசோதனையில் அரளிப்பூ மற்றும் இலையின் விஷமே அவரது மரணத்திற்கு காரணம் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
அந்த செய்திகளோடு அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.